ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி என்கிற அழைக்கப்படக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி, விரையாதிபதி. குழந்தைகளுக்காக எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க, ஆன்மீக விஷயங்களுக்கு எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுவீங்க, புனித பயணம், இதுக்கெல்லாம் நீங்கள் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவீங்க, அதுக்கெல்லாம் கணக்கே பார்க்க மாட்டீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் இருந்தார். எப்போவுமே அஷ்டம ராசியில் இருந்தாலே பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் குழப்பத்தை கொடுப்பார். ஏதாவது ஒரு வகையில் வீண் பழி அவமானங்கள் உத்தியோகத்தில் சரி தொழில் வியாபாரத்தில் சரி இருக்கும். ஆனால் என்ன, உங்களோட ப்ளஸ் பாயிண்ட் நீச்சம் அடைஞ்சிருந்தார், பலம் இழந்து, அதனால் ஒன்றும் பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை, ஏதோ ஒன்று போயிட்டு இருந்தது, ஏதோ ரன்னிங் அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ அந்த இடத்த விட்டு விலகி உங்களது பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடம்ங்கிறது பரவாயில்லை, ஏன்னா ஏழு எட்டை விட ஒன்பது சூப்பர். ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் உங்களது பாக்கியங்களை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார் அனுபவிக்கிறதுக்கு. அதேமாதிரி சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் கண்டிப்பாக வாங்கிறதுக்கு திட்டம் போட்டிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போ கொஞ்சம் தாம்பா குறையிறது, ஒரு ரெண்டு லட்சம் தான் குறையிறது, எங்கேயாவது கிடச்சதுன்னா வாங்கி போட்டு ஒரு இடத்த வாங்கிடுவேன் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அந்த ரெண்டு லட்சம் எப்படி கிடைக்கிறதோ அது பாருங்கள், நீங்கள் எடுக்கிற முயற்சிகளே உங்களுக்கு கிடைச்சிக்கும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்துரும், கண்டிப்பாக கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தந்தையார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். மேக்சிமம் தந்தை மூலமாக கூட உங்களுக்கு அந்த பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம். இது வரைக்கும் ரொம்ப கஷ்டம், டென்ஷனாக வேலை பார்த்தீங்க, அந்த டென்ஷன்லாம் குறையும். தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கவலையே பட வேணாம். அற்புதமான ஒரு காலகட்டத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அது இப்போ குரு வேற ஃபேவர், ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களை ஜென்மராசியை வேற பார்க்குறாரு. சூப்பர். குரு செவ்வாய் ரெண்டு பேருமே அற்புதமாக இருக்காங்க. இப்போ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் கூட அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதேமாதிரி நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலையும் உங்களோட முத்திரை தெரியணுமே தவிர உங்களோட நித்திரை தெரியக்கூடாது. அதாவது தூக்கத்தோடு வேலை செய்யக்கூடாதுங்கிறேன். அழகாக வேலை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு பதினொன்று குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூர்வ நட்சத்திர காலில் வரும்போது உங்களுக்கு உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஏமாற்றமாக வேலை செஞ்சீங்கல்ல, உயர்வு கிடைக்கும். இப்போ முன்னேற்றம், ஏமாற்றம் போய் முன்னேற்றம் கிடைக்கும். அதேமாதிரி லாபங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு. இப்போ தான் மூச்சு விட்டு லாபத்தை அனுபவிப்பீங்க, அப்பாடா அப்படின்னு. அது இந்த நேரத்தில் உங்களுக்கு புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் யோசிச்சு செய்யுங்க, சரியா? இப்போ புதிய கூட்டாளிகளும் வந்து சேருவாங்க. சீருடை பணியாளர்கள், இந்த காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி அந்த இடமாற்றம் எல்லாமே கிடைக்கும். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பாக்யாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக தந்தையார் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் உங்களோட பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி இந்த மூத்த உடன்பிறப்புகள், சகோதரர்கள், சகோதரிகள் அவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் சொல்கிற காரியங்களுக்கெல்லாம் அவங்க ரொம்ப செவி சாய்ப்பாங்க, உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த வகையில் ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், முருகப்பெருமான் வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் பாராயணம் கண்டிப்பாக. ஏன்னா செவ்வாய்னாலே முருகன், முருகனை வழிபாடு பண்ணாலே செவ்வாய் திருப்தி, திருப்தியான செவ்வாய் உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பார். அடுத்தபடியாக திருச்செந்தூர் முருகப்பெருமான் ரொம்ப விசேஷம். ஏன்னா குருஸ்தலம், உங்களுக்கு ராசிநாதனே குரு தான். ஏழாம் இடத்துல வேற இருக்கார், உங்கள் ஜென்மராசியை வேற பார்க்குறாரு. அடுத்தது அற்புதமான ஒரு முன்னேற்றம், சகாயஸ்தானத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். ஸோ குருவோட பார்வை உங்களுக்கு பக்காவாக இருக்குது, குருவோட இடமும் பக்காவாக இருக்குது. அற்புதமான ஒரு மாற்றங்கள் இனிமையாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக திருச்செந்தூர் முருகனை தியானம் பண்ணுங்க, அற்புதமான ஒரு முன்னேற்றமாக. இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே ஐந்து பனிரெண்டு குடைய அதிபதி செவ்வாய் அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.